வண்டி வெளில போயிட்டோம், டாடா ஏஸ் வெளில போயிட்டோம். மாட்டுக்கார உட்காருங்க, மாட்டுக்கார ஓரமா உட்காருங்க. Okay, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகு அழகர் அவர்களது மருது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே, வெளிவிரட்டு என்றாலே தனக்கென்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் தனி சிறப்பை பெற்ற கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலைச் சேர்ந்த ஐஓபி பாலாவரது காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் கருப்பன்குழு மேலவளவு வடமாட்டினுடைய ஜம்பவான் மேலவளவை சேர்ந்த
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவர்களது மருது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவர்களது வேதா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரு செருகுடி நாடு மேலவளவு ஜாம்பவான் காளையினுடைய புகழை நிலைநாட்டிட மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை நாங்கள் திறக்க மாட்டோம். சென்னை மெரினா கடற்கரையை அலங்கரித்து கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமம் தற்சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவர்களது மருது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோயிலை சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு ஐயனார் கோயில் காளையினுடைய ஜாம்பவான் புகழ் மேலவளவை சேர்ந்த கருப்பன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் கொண்டையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவர்களது மருது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அப்ப கொஞ்சம் முன்னாடி தயவு செய்து கொஞ்சம் ஓரமாக உட்கார்ந்திருக்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா?
எங்க பாத்துறோம்? ஜோரா விசிலிச்சு கைத்தட்டுங்க பாப்போம். வடமஞ்சள் ரொம்ப அமைதியா இருக்க.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள பாசாங்கரை சேர்ந்த அழகர் அவரது மருது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா எவ்வளவு வேணும் சவட்டிக்கலாம், வெற்றி சுண்டி இருக்க கூடாது. எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கலாம். பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளைனா இதுல எங்க பாத்துருவா? எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. அமைதியா இருக்க, அமைதியா இருக்க. எல்லாரும் ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க பாப்பா. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. என்னப்பா அமைதியா இருக்கு? பன்னெண்டு மணி மேல ஆயிடுச்சு, நல்லா கலகலப்பா இருக்கும்னு தான் தெரியலையே. எங்க பாத்துருவா? பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ஒன்றியம் வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்திரம் தம்பிகள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்திரம் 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 காளையா காளையர்களா? இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோயில் நகரை சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு ஐயனார் கோயிலுடைய ஜாம்பவான் புகழ் மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். உள்ளபடியே மாதா ஆடியோ நிறுவனத்தாருக்கு எங்களது சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
மிக சிறந்த ஒலிபெருக்கியினுடைய உரிமையாளர் மாதா ஆடியோ நிறுவனத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். தொடர்ந்து அஞ்சு நாளா பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய சிறப்புனை ஆடியோ நிறுவனத்தாருக்கு எங்களது வர்ணனையாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். எங்க பாத்துருவா எங்க பாத்திரம் பாத்திரம் வீரர்கள் தயாராகிவிட்டார்கள். வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள பாசாங்கரை சேர்ந்த அழகர் அவரது மருது காளை. அந்த காளை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்க. எங்க பாத்துருவோம்? இந்த ஆரை ஐயாவுக்கு ஒருத்தர் துணையா இருப்பாரு, இந்த செண்டா பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தம்பி இருக்கானே. எங்க பாத்துருவோம் பாத்திரம் பாத்திரம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை உள்ளூர் வாழ் நண்பர்களுக்காகவும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த P K media Prabhakaran Kalaikkoodam நிறுவனத்தார்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். மேலும் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? எங்க பாப்பா வெயில் இல்லாம நல்லா இருக்கு. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகள் நிறைய இருக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு சிறப்பு பரிசுகள். எங்க பாத்துருவோம்? பதினேழு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வருகின்ற மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் செம்பனூரில் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பரிசு தொகை ரூபாய் ஏழாயிரத்தி ஒன்று என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எங்க பாத்திரம் பாத்திரம் பாத்திரம். வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். வீரர்கள் இதோ நெருங்கி விட்டார்கள். என்னப்பா இந்த முன்னாடி இருக்கிறாங்க என்ன பண்றீங்க? நல்லா அவருக்கு ஜோரா விசில் அடிக்கலாமே. ஜோரா விசில் அடிச்சு கையெடுங்க. அப்பத்தான் வீரர்களுக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். மாடும் கலகலக்கும். எங்க களமே அதிரலைய. எங்க பாத்திரம் பாத்திரம் பாத்திரம். வீரர்களே பனிரெண்டு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
பனிரெண்டு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோயில் நகர் ஐஓபி பாலா அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு ஐயனார் கோயில் காளையினுடைய ஜாம்பவான் புகழ் மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலவளவு கருப்பர் குழு கொஞ்சம் வேகப்படுத்துங்கப்பா. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாத்துருவோம். பிஸ்கட்டு டீ வாங்கி கொடுத்த அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றிகள் தான். வணக்கம். மைசெட்டுக்காரதே கொடுத்தாரா? சரி, மைசெட்டுக்காரருக்கு நன்றி. மைசெட்டுக்கே காசு இல்லையா? பரிசு தொகை பெறுவதற்கு நீங்க காசு இல்லைன்னு சொன்னீங்கன்னா அவரோட சவுண்டை குறைச்சு விடுவார். சும்மா இருங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள பாசாங்கரையை சேர்ந்த மருது காளை. இந்த காளை முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் திரு என் செல்வம் மற்றும் திரு தினேஷ்குமார் அவர்கள் சார்பாக வந்த காளை என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுகிறோம். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள பாசாங்கரையை சேர்ந்த அழகர் அவரது மருது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றாரா. என்ன தம்பி வாழத்தேன் தொடராரு, ஒன்னும் பண்ணலையே. எங்க பாத்திரம் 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 பாத்திரம். வீரர்கள் இதோ தயாராகி விட்டார்கள். வீரர்கள் இதோ நெருங்கி விட்டார்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா வீரர்களே? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையிலுள்ள பாசாங்கரை சேர்ந்த அழகர் அவரது மருது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசுத்தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கொன்னையூர் சிறு முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோயிலை சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு என்போர் நினைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு வடமாடு ஜாம்பவான் ஐயனார் கோயில் புகழ் திரு மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள் தாங்களை மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு என்போடு வைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டாயிரத்தி ஒன்று மற்றும் சிறப்பு பரிசுகள் பதினேழு சிறப்பு பரிசு. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெல்ல போவது காளையா காளையர்களா? வெற்றி கனியை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். கடைசி மூன்றே நிமிடங்கள். எங்க பாத்துருவோம்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கொண்டையூரை சேர்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு பயமறியா தம்பி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். என்னை எவ்வளவுதான் வாழ வேணாலும் பிடிச்சி இழுத்துக்குங்குது காலை. துமுழுக்கிட்ட வந்தா எட்டி உதப்பேங்குது. எங்க பாத்திரம்? பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்திடவா, புதுகைக்கு பெருமை சேர்த்திடவா? கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவோம் பாத்துருவோம் பாத்துருவோம். காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிச்சு கைதட்டுங்கப்பா. ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. நானும் எவ்வளவுதான் சூடு ஏத்தி பார்க்கிறேன் தம்பி. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்துடவா? தொடி தம்பி, வாழை சுண்டக்கூடாது, வாழை சுண்டக்கூடாது, சுண்டாதையா, சுண்டக்கூடாது. எவ்வளவு எவ்வளவு வேணாலும் சவட்டிக்க, சொல்றதை செய்யா. பரிசுத்தை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். எங்க பாத்துருவோம்? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கையா காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? கா வாழ்ந்த ஒரு ஆளு. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? உட்காரியா. காளையா காளையர்களா? அன்னைக்கு சும்மா இருக்கணே. பரிசுத்தை பெறுவதற்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையா பாசாங்கரை அழகரா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை அருகாமையில் உள்ள பாசாங்கரை சேர்ந்த அழகர் அவரது காளை மருது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஹலோ டீம் கேப்டன் சிறப்பு பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. ஹலோ உண்மையிலே ஜோரா கைத்தறி விசில் அடிங்க.
உள்ளோடைய தம்பி மாட்டினுடைய உரிமை அங்க பாருங்க, ஒரே ஆள் கயத்தை போட்டு பிடிக்கிறார். சூப்பர் சூப்பர் சூப்பர்.
உண்மையிலே சிறப்பான வளர்ப்பு. இங்க ஜோரா விசிலிச்சு கைத்தட்டுங்க. அந்த மாட்டின் உரிமையாளர் ஒரு பாராட்டு கொடுங்க பாப்போம். உண்மையிலே சிறப்பான வளர்ப்பு. மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.